Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு நம்ம வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம் ஒரு அரை கிலோ. அதான் பார்த்துட்ருக்கீங்க. பீஸு ரெண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வறுக்கிறதுன்றது தான் நான் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தூள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. இதை நம்ம அரை கிலோ வாங்கியிருக்கோம் சிக்கன் மசாலா தூள், அது தேவையான அளவுக்கு போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க மசாலா தூள். சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்கிறதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ங்க அதான் வறுக்கிறதுக்கு தேவையானது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வறுத்துட்ருக்கோம். அது எப்படி வறுக்க போகிறோன்றது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் மசாலா தூள் தான். பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் லைட்டாக கொஞ்சம் கலருக்கு கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு லைட்டாக வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் கொஞ்சம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தயிர் போட்டுக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தயிர் போட்டிங்க. அப்புறம் வந்து முட்டை கொஞ்சம் உடச்சி ஊற்றிக்குங்க. ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்குங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து தாங்க இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணணுங்க. இதெல்லாம் அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வீட்டில் அது செய்கிறோம், அதனால் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதை நான் சொல்லிகிட்ருக்கேன். சிக்ஸ்டி ஃபைவ் தேவையானது ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம், அரை கிலோவுக்கு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒரு அரை பீஸு கொஞ்சம் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம் தேவையான அளவு. ஒரு அரை பீஸு புழிஞ்சு விட்டுக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைச்சது இஞ்சி கொஞ்சம் லைட்டாக போட்டுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வர்றதுக்காக இப்போ நீங்கள் கொஞ்சம் போட்டுங்க. நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறோம். இடித்தது இடித்த இஞ்சி கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலாலாம் அந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கலர் போடுறதுக்காக கேசரி பவுட்ரு கொஞ்சம் கலரு ரெட் கலர் வர்றதுக்காக கொஞ்சம் கேசரி பவுட்ரு கலந்துருக்குங்க. லைட்டாக கொஞ்சம் கலர் வர்றதுக்காக பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறணுங்க. மசாலா வந்து ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாணலில் வச்சாச்சு. வாணலில் தேவையான எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எந்த அளவுக்கு நம்ம வறுக்க போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம். தேவையான பீஸ் இருக்கிற இடத்துல இன்னும் ஒரு ரெண்டு நாலஞ்சு பீஸ் போட்டுக்கலாம். நல்லா வறுக்கிறதுக்கு இன்னும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வறுக்கிறதுக்கு நல்லா அந்த கறியெலாம் வச்சிடலாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பீஸ் கூட வைக்கலாம். நல்லா பீஸ் இருக்குது. நல்லா அந்த மாதிரி வறுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். பார்த்துட்ருக்கீங்க, வறுத்துட்டு தான் இருக்கேன். பார்ப்போம், திருப்பி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுங்க. நம்ம வீட்டிலே வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டிலே செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம திருப்பி போடணும். ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடு நம்ம திருப்பணும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சைடு வந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கலர் மாதிரி இருக்குது, நல்லா தெரியும். திருப்பி போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு பா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயிலேருந்து சூடாயிடுச்சு, ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. அப்படியே லெக் பீஸ் அப்படியே திருப்பி போடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், வாசனை வருதுங்களா அந்தளவுக்கு பார்த்தீங்க பாருங்கள். அவ்வளோதாங்க, திருப்பி போட்டாச்சு. லெக் பீஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே திருப்பி போடணும். எடுத்ததுக்கப்புறம் தாங்க தெரியும், நல்லா கலர் வந்து நல்லா பக்காவாக இருக்கும். அவ்வளோதாங்க, திருப்பி போட்டுங்க. நான் பாருங்கள், அவ்வளோதாங்க, திருப்பி போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து பிடிக்கும். வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நான் தாங்க திருப்பி போட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு இன்னொரு சைடு வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எடுக்க எடுக்கும்போது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, பக்காவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக சாப்பிட்லாம். எடுத்த தட்டில் போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுட சுட எடுக்கிறோம். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எடுப்போம், இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்து பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வறுத்துட்ருக்கோம். நம்ம வீட்டிலேயே வறுத்து எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க சிக்ஸ்டி ஃபைவ்ங்க. லெக் பீஸ் எடுத்து வைப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா எண்ணெய் எடுத்துட்டு எடுத்து வைப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. லெக் பீஸ் பாருங்கள் எப்படி இருக்கு, வந்திருக்கு பாருங்க. நல்லா எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான். அப்படி திருப்பி எடுக்க வேண்டியதாங்க. எண்ணெயை கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிட்டு எடுக்க வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். எடுத்து தட்டில் வைப்போம், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த அளவுக்கு அருமையாக வறுத்துருக்கும் பாருங்கள். எடுக்கிறேன், இன்னும் ஒரு பீஸ் எடுப்போம், எடுத்து தட்டில் போடுவோம். அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு காலு கிலோ தான் போட்டு வறுத்துருந்தோம். இன்னும் ஒரு காலு கிலோ இருக்குது, அது கொஞ்சம் போடுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ புரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காலு கிலோ எடுத்தாச்சு, இன்னும் ஒரு காலு கிலோ போடுவோம். வறுக்கிறது காட்டுறேன். அவ்வளோதான், காலு கிலோ போட்டாச்சு. நல்லா வறுத்துட்ருக்கோம். ஆறு கிலோ வாங்கிட்டு வந்தோம் சிக்கனு, அதான் இப்போ வறுத்து வறுத்துட்ருக்கோம். பார்ப்போம். அதை பாருங்கள், வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கால் கிலோ இந்த பக்கம் வறுத்துட்ருக்கோம் பாருங்கள். அப்படியே மொத்தத்தையும் அது இது வறுத்த உடனே எடுத்து தட்டில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வறுத்து எடுத்தாச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. இந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டான சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வீட்டிலே செஞ்சது ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. Okay friends.